Hello guys, welcome back to Cook with Kalai YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எங்கள் ஸ்டைலில் சிக்கன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எண்ணெய், வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட், உப்பு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ஹாஃப் கேஜி சிக்கன், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா. மேரினேஷன் பண்ணுறதுக்காக ஒரு பவுலில் ஹாஃப் கேஜி சிக்கன், தேவையான அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் மேரினேட் பண்ணிக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அது மேலே ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கணும். இப்போது மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை அதில் ஆட் பண்ணிக்கலாம். டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு சிக்கனை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அதுலேருந்து வர தண்ணியே அது அது வெந்துடும். இந்த ஸ்டேஜில் வரப்போ நம்ம சிக்கனை வேறு ஒரு பிளேட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போது அதே கடாயில் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, மூணு பச்சை மிளகாய் இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போது நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சிக்கனை அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து அதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு டூ மினிட்ஸ் கழித்து நம்ம சர்வ் பண்ணிடலாம். இப்போது டேஸ்டியான எங்கள் ஸ்டைலில் சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு.
இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம எப்போ வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். Thank you.